இந்த மோசேயினுடைய வாழ்க்கையை நீங்க பாத்தீங்கன்னா, மோசேயை வந்து அடைச்சு வச்சாங்க. முதல்ல மோசேயை அடைச்சு வச்சது யாரு தெரியுமா? தாய், அம்மா. எது வரைக்கும் மறைச்சு வச்சாங்க? 3 மாசம். அதுக்கப்புறம் ஏன் மறைக்க முடியல? யாத்திராகமம் 2வது அதிகாரம் 3வது வசனத்துல இருக்கிறது, அவள் அதை அப்புறம் ஒளித்து வைக்க கூடாமல். எல்லாரும் சொல்லுங்க, கூடாது. சொல்லுங்க, கூடாது. ஏன்னா ஒரு பயணம் இருக்கிறது. பக்கத்துல 2 பேர் கையை பிடிச்சு சொல்லுங்க, பயணம் உண்டு. ஹல்லேலூயா, ஆமென், ஆமென். அதனாலதான் கர்த்தர் சொல்லுகிறார், கழுகு தன் கூட்டை கலைத்து. ஆமென். 3 மாச கூடு கலையுது. ஆமென். கொஞ்சம் கொஞ்சம் யோசித்து பாருங்க. அப்ப அதுக்கு மேல இந்த பிள்ளைய மறைத்து வைக்க சான்ஸ் இருந்திருந்தா இந்த தாயார் என்ன பண்ணிருப்பாங்க? மறைத்து வைத்திருப்பாங்க. ஆண்டவர் சான்ஸ் கொடுக்கல. ஆமே. நம்ம லைஃப்ல ஹெல்ப் பண்றதுக்குன்னு சிலருக்கு சான்ஸ் கொடுக்கல. கொடுத்திருந்தா சில இடத்துலயே நம்ம அடைஞ்சே இருப்போம். ஆமே. 3 மாசம் முடியுது, ஒளித்து வைக்க கூடாமல், அதுக்கு மேல முடியாது. இப்ப அங்கிருந்து அடுத்து எங்க அடைச்சு வைக்கிறாங்க தெரியுமா? நாணல் பெட்டி. நாணல் பெட்டி. வீட்டுல 3 மாசம் நாணல் பெட்டியில ஒரு 3 மணிக்கூர். 3 மணிக்கூர்லாம் தெரியாது, சில மணிக்கூர் அவ்வளவுதான். ஆமா, 3 மணிக்கூர் நாணல் பெட்டியிலையும் வைக்க முடியல. ஆமே, ஹல்லேலூயா. அடுத்து எங்க அப்படின்னா அரண்மனையில. இந்த அரண்மனையில வந்து 40 இயர்ஸ், 40 இயர்ஸ், 40 வருடம். 3 மாசத்துல கூட்ட கலைக்கிறார், 3 மணிக்கூர்ல கூட்ட கலைக்கிறார். அடுத்து 40 வருஷம் தொடவே இல்லை. உடனே மோசேயை நினைச்சிருக்கலாம், இதுதான் நம்முடைய பெர்மனன்ட் அப்படின்னு நினைக்கும் போது 40வது வயசுல அடுத்த ஒரு கூட்ட கலைக்கிறார். நல்லா புரிந்து கொள்ளுங்கள், அவர் அண்டையில போய் சேரும் வரை நம்முடைய பயணம் தொடர்ந்து கொண்டே இருக்கும். நம்புறவங்க மட்டும் கரங்களை தட்டி ஆமென்.